பருப்பே இல்லாமல் கை வலிக்க ரொம்ப நேரம் வறுக்காமல் வெறும் 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளான அதே சமயம் நல்ல டேஸ்டியான ஒரு இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இந்த இட்லி பொடியை நான் இன்றைக்கி தக்காளி தோசையோடு வச்சு சர்வ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. செய்முறை பார்த்துடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே 4 காஞ்ச மிளகா, 5 பல் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இந்த மிளகு காஞ்ச மிளகா ரெண்டுமே வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்க்காம வெறும் மிளகு மட்டும் கூட சேர்த்து பண்ணலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் சூடாச்சுன்னா நம்ம கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக மட்டும்தான் வறுக்கிறோம். அதனால் ரொம்ப நேரம் வறுக்காதீங்க. இல்லைனா வெயில் நல்லா அடிக்கிற நேரத்துக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் அந்த வெயிலில் வச்சு எடுத்தால் கூட போதும். வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு நிமிஷம் போல் நான் வறுத்துருக்கேன். பாருங்கள், எந்த பொருளுமே கலர் மாறல. நம்ம எப்படி சேர்த்துமோ அதே கலரில் தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். கையில் தொட்டு பார்த்தா நல்லா சூடு தெரியுது. இந்த மாதிரி வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்து இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பேனோட ஹீட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாருக்கு இது எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. இட்லி பொடி இல்லாத நேரத்தில் யாராவது பொடி வேணும்னு கேட்டாங்கன்னா பருப்பெல்லாம் வறுத்து ஆற வச்சு அரைக்கிறதுக்கு டைம் ரொம்ப அதிகமாகும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் இந்த பொடி செய்தெல்லாம் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு ஒரு சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த பொடி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.